நான் இப்போ கையில் பிடிச்சிருக்கீங்களா மாடு, இது எந்த ஊருக்கு போகுதுன்னா?
இது ரெண்டுமே கிருஷ்ணகிரிக்கு போகுதுங்கண்ணா.
கிருஷ்ணகிரிக்கு.
ஆமாம் ஆமாம், ரெண்டுமே ரெண்டாவது லாக்டேஷனுங்க.
எந்த ஊர்ல இதை எடுத்திருக்கோம்?
நான் இப்போ எப் என்னங்கண்ணா இப்போ வந்து கர்நாடகா மாநில சிந்தாமணி மார்க்கெட்ல எடுத்திருக்கேங்கண்ணா.
இது இது எங்க எடுத்திருக்கோம்? சிந்தாமணி மார்க்கெட்ல.
ஆமாம் ஆமாங்கண்ணா. ஹெச்எஃப்ல டீசல் டைப்புங்கண்ணா.
ஆ
ஒவ்வொன்றும் இருபது லிட்டர் கறக்கிற கெப்பாசிட்டி இருக்குதுங்கண்ணா. ரெண்டு மாடு சேர்ந்து உங்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு லிட்டர் எதிர்பார்க்கலாங்கண்ணா.
எவ்வளோ நாள் ஆகணும் இது?
அண்ணா ரெண்டுமே பத்து பத்து நாள் டைம் இருக்குதுங்கண்ணா. பத்து பத்து நாள் டைம் இருக்குதுன்னா நல்லா மூஞ்சி பொசிஷனு, நல்லா கறவை இருக்கிற மாடுங்கண்ணா.
பத்து நாள் டைம் இருக்கிறத எடுத்திருக்கீங்களா? ஆ
நல்லா நைஸ் சொல்லுங்க. என்னோட மாடு நைஸ் பாருங்க. இந்த மாதிரி நைஸா இருந்தா மட்டும்தான் கறக்குங்கண்ணா. மாடு நல்லா லூஸ் பாயிண்ட், நல்லா மடித்தோல், ஒன்றும் தப்பு இல்லைங்கண்ணா.
ஆ இது வீட்டு தேவைக்கா பண்ணைக்கா?
ஆ ஃபார்ம் ஃபார்முக்கு தான் போகுது. நாங்கள் ஒரு இருபது மாடு வச்சிருக்கிறாங்க.
ஆ
இந்த மாதிரி ரெண்டு மாடு சேர்ந்து எடுத்திருக்காங்கண்ணா.
சரி சரிண்ணா.
இந்த மாதிரி மாடுலாம் நல்லா பெரிய மாடெல்லாம் கிடையாதுங்கண்ணா.
ஆ
மீடியமான மாடு, நல்லா அகலக்கட்டுல, நல்லா மூஞ்சி சிட்டிங்கண்ணா. இந்த மாதிரி நல்லா பிரீடு மூஞ்சா வரணுங்கண்ணா. இதா பாருங்க, நல்லா பிரீடு, நல்லா இங்க நடுவுல பல்ல இருக்குது பாருங்க, புடிச்சு வச்ச மாதிரி கொண்ட நல்ல பிரீடு வயசான மாடுங்கண்ணா.
ஆ இப்போ இந்த பிரீடுன்னா எப்படி நான் சொல்லுவீங்க மூஞ்ச பார்த்து?
ஒன்றும் தப்பு இல்லைங்கண்ணா. நான் பிரீடுனா நல்லா மூஞ்சி குட்டையா வரணுங்க, இங்க நடுவுல பல்ல வரணுங்க, நல்லா புடிச்சு வச்ச மாதிரி கொண்டை வரணுங்க, நல்லா கண்ணு ஆரோக்கியமா துரு துருன்னு இருக்குங்க, நல்லா உங்களுக்கு கால் டைப் வரணுங்கண்ணா.
ஆ
இவத்த வந்து நல்லா உங்களுக்கு ஒயிட் வரணுங்க. கழுத்து பார்த்தீங்கன்னா நல்லா கிளி கழுத்தாட்ட வரணுங்கண்ணா. இந்த மாதிரி நைஸ் தோல் இருக்கிற மாடு தான் கறக்குங்கண்ணா.
ஓகே ஓகே. ரெண்டுமே வந்து ஒரே பிரீடு தான் வருமா?
ரெண்டு ஒரே போயிட்டுங்கண்ணா. ஹெச்எஃப்ல டீசல் டைப்புங்க. இது நல்லா நடுவுல பல்லுங்க, நல்லா பிடிச்சி வச்ச மாதிரி கொண்ட இந்த இடத்துல ஒயிட் வருதுங்க.
ஆ
நல்லா கொட்டை மூஞ்சிங்க. ரெண்டுமே ஆறு ஆறு பல்லுங்க. ரெண்டாவது லாக்டேஷனுங்க.
ஆறு பல்லுக்கு ரெண்டாவது லிட்டர் வருமா?
ரெண்டாவது லாக்டேஷனுங்க. இந்த மாதிரி மாடுல நீங்க வந்து முதல் போறது வந்து வீணாகாதுங்கண்ணா.
இப்போ நமக்கு மூ
இதுல பாருங்க, நல்லா பிளாக் கூடுதலா இருக்குதுங்கண்ணா.
ஓகே
நல்லா ஃபேட்டு எஸ்னாப்பும் உங்களுக்கு நல்லா வருங்கண்ணா. கறவை தன்மை நல்லா வருங்க, செனை பிடிக்கிற தன்மை வருங்க. அது இல்லாம வெயிலுக்கு நல்லா அடாப்ஷன் ஆகுங்க.
ஓகே ஓகேண்ணா. இப்போ இந்த மாதிரி மாடு வேணா சிந்தாமணி தேடி வரலாமா?
சிந்தாமணிக்கு வரலாங்கண்ணா. வாரானா ஞாயிற்றுக்கிழமைனா சிந்தாமணி மார்க்கெட்டுங்கண்ணா.
ஆ
காலையில ஒரு ஆறு மணில இருந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் நடக்குதுங்கண்ணா.
இந்த வாரம் வந்து எந்தெந்த ஊருக்கு எடுத்துருக்கீங்கண்ணா?
நான் இங்க வந்து தருமபுரிக்கு எடுத்துருக்கேன்னா, கிருஷ்ணகிரி எடுத்துருக்குறேங்க.
ஆ
அப்புறமேல வந்து திருவண்ணாமலைக்கு மாற ரெண்டு மாடு எடுத்திருக்கேங்கண்ணா.
ஓகே
அப்புறம் வந்து திருச்சிக்கு வந்திருக்காங்கன்னா உடுமலைப்பேட்டைக்கு வந்திருக்காங்க. உடுமலைப்பேட்டை வந்து பெரிய மாடா பாக்குறாங்க, பாத்துட்டு இருக்கிறாங்கண்ணா.
சரி சரி அண்ணா. நமக்கு முப்பத்தஞ்சுக்கு மேலே கறக்குன்றீங்களா அது?
ரெண்டு மாடு நாற்பது லிட்டர் கறக்கிற கெப்பாசிட்டி இருக்குன்னா எப்படி கறந்தாலும் முப்பத்தஞ்சு லிட்டர்லாம் விடாதுங்கண்ணா.
ஓகே ஓகே. நமக்கு எத்தனை வருஷம்னா இதுல அனுபவம் இருக்கு?
நமக்கு இதுல ஒரு பதினஞ்சு வருஷமா அனுபவம் இருக்குதுங்கண்ணா. ஆமா ஆமாங்க.
பதினஞ்சு வருஷம். இப்போ இந்த மாடுலனா என்ன பார்த்து எடுப்பீங்கண்ணா?
நான் இந்த மாடுல வந்து நம்ம பிரீடு பார்க்கணுங்க, லாக்டேஷன் பார்க்கணுங்க, பல்லு பிடிச்சி பார்க்கணுங்க, சுழி பார்க்கறதா சுழி பார்க்கணுங்க, மாடு கெட்டி தோலா நெய்ஸ் தோலான்னு பார்க்கணுங்க, நல்ல காம்பு டைப் இருக்குதான்னு பார்க்கணுங்க, நல்லா பிரீடு வைஸ் இருக்குதான்னு பார்க்கணுங்க, நல்லா அரடி அரடி காம்பு டைப் இருக்குதான்னு பார்க்கணுங்க.
பிரீடு. ஓகே. ஆ ஓகே ஓகே. இப்போ இங்கே எடுக்கிற அந்த சந்தையில கிளைமேட் நம்ம ஊருக்கு போனால் தமிழ்நாடு செட் ஆகுமா எப்படின்னா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடாப்ட் ஆயிருதுன்னா.
அட
கிருஷ்ணகிரி, தருமபுரி, இப்போ நான் தமிழ்நாட்டில் எல்லா ஓவரால் ஸ்டே டிஸ்ட்ரிக்டும் போயிடுச்சுங்கன்னா நல்லா அடாப்ட் ஆச்சுன்னா அவங்களுக்கு இல்லைன்னா சொல்லி தருவாங்க. பாருங்க, நல்லா மடி பாயிண்ட் பாருங்க. இந்த மாதிரி நல்லா மடி பொசிஷனா இருக்கணுங்க.
ஆ எல்லாம் சரியான லூஸாக இருக்கு போல.
ஆமா பாருங்க, இன்னும் நல்லா டைம் இருக்குதுங்கண்ணா.
ஆ ஆ
நல்லா உங்களுக்கு இன்னும் ஒரு பதினஞ்சு பத்து நாள் டைம் இருக்குது. நல்லா ஃபுல்லா மடி வச்சு தான் போடுங்க. நல்லா மடி பாயிண்ட் இதுல இருந்து இறங்குனா காம்பு பாருங்க, அழகான காம்புங்க.
ஆ
நல்லா இந்த மாதிரி காம்பு டைப் இருக்கிற மாடு தான் கறக்குங்க. நல்லா பாருங்க, காம்பு பாருங்க, ஒண்ணு நல்ல குணமானங்க.
ஓகே.
மடி பாயிண்ட் இதுல இருந்து இறங்குனுங்க.
இப்போ நமக்கு வந்து ஒரு இருபது லிட்டர் கறவை மாடுன்னா நம்ம வந்து இந்த சந்தையை நோக்கி வரலாமா?
இந்த சந்தை நோக்கி வரலாங்க.
ஓகே ஓகேண்ணா.
இருபது லிட்டர் கறவைனா இந்த சந்தை நோக்கி வரலாங்கண்ணா. ரொம்ப பெரிய மாடை எடுத்துட்டு போயிட்டு எல்லாம் கறக்காதுங்கண்ணா. இந்த மாதிரி நல்லா பிரீடு மாடா இருக்கணுங்க.
பிரீடு இல்லை, ஒரு சில மாடு நல்லா பெரிய மாடா இருக்கும், ஆனா அது அந்த அந்த பால் கறக்க மாட்டுது.
அதுல வந்து கிராஸ் மாடு கறக்காதுங்க.
ஆ
நல்லா பிரீடு வயசான மாடு மட்டும் தான் கறக்குங்க. கிராஸ் மாடு வந்து நல்லா டக்கு டக்குன்னு ஹைட்டா வளருங்க, நல்லா பாடி வெயிட் வளருங்க.
ஆ
ஆனா பிரீடு மாடு பார்த்தீங்கன்னா நல்லா எல்லா பொசிஷனும் வருங்க. மடி பாயிண்ட் வளரணும், நல்லா மடி லூஸா இருக்கணும், நல்ல குவாலிட்டியா இருக்கணுங்க.
ஆ
அப்பதான் கறக்குங்க.
ஓகே ஓகேண்ணா. இப்போ இந்த சந்தைக்கே வந்து ஞாயிற்றுக்கிழமை வரணுமா?
ஆ ஞாயிற்றுக்கிழமை வரணும். காலையில வரலாங்கண்ணா. காலையில ஒரு ஆறு மணில இருந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் மார்க்கெட்டுங்கண்ணா.
சரி சரிங்கண்ணா. நம்ம பேர்னா?
நம்ம பேர் வந்து பிரபுங்கண்ணா. நம்ம காரியமங்கலத்தை வியாபாரம் பண்ணிட்டு இருக்கு.
ஆ ஓகே ஓகேண்ணா.
நான் ப்ராப்பரா அரூருங்க.
இப்போ எல்லா வாரமும் இந்த சந்தைக்கு வருவீங்க?
எல்லா வாரமும் இந்த சந்தைக்கு வருவோங்கண்ணா. ஞாயிற்றுக்கிழமைனா வருவோங்கண்ணா.
சரி சரி. ஹெச்எப் மட்டும் தான் வருமா எப்படிண்ணா இங்கே?
நான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெச்எப் தான் வரும்ண்ணா.
ஆ
ஒன்று ரெண்டு ஜெர்சி வரும்னா அது வேணா எடுத்து கொடுப்பேண்ணா.
ஓகே.